எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம் எனதருமை உள்ளங்களே, ஆன்ம நெஞ்சங்களே, அன்பு நண்பர்களே, அன்பு செல்வங்களே, அன்பு தோழிகளே, அன்பு குழந்தைகளே, உங்கள் எல்லோருக்கும் என் இருகரம் கூப்பி இனிதான வணக்கங்களை ஆன்ம நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது பேசும் தெய்வம் கோடிசுவாமி யூடியூப் சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவிற்கு எனது நன்றிகளை, எனது வணக்கங்களை, எனது வாழ்த்துக்களை, எனது ஆன்ம பிரதிபலிப்புகளை எத்தனை முறை கொடுத்தாலும் உங்களுக்கு கொடுத்தாலும் தகும். சரி, இப்போ ஒரு அருமையான செய்தி சொல்கிறாங்க. எனக்கு எல்லாம் வல்ல எனது சிவகுருநாதர், எனது சிவன், அந்த புரவிப்பாளையத்து புனிதன், இந்த பிரபஞ்சத்தின் நாயகன், அந்த கோடிசுவாமி, அந்த கோடிசுவாமி தாத்தா எனக்கு கொடுத்த நன்கொடையான நமது கணக்கன்பட்டி பகவான், அன்பாக நாம் மூட்டை சுவாமி என்று சொல்கின்றோமே, அந்த கணக்கன்பட்டி சுவாமி, அவரின் மகிமைகளை சொல்ல சொல்ல சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ நான் சமீபத்தில் நமது எல்லாம் வல்ல பகவான் கணக்கன்பட்டி பகவானின் அவருடைய அம்சத்தை பார்த்தேன், அவருடைய பிரதிபலிப்பை பார்த்தேன், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவருடைய பிரதிபலிப்பை பார்த்தேன், அவருடைய கணக்கன்பட்டி பகவானுடைய அம்சத்தை பார்த்தேன். அவர் பேருங்க நாச்சிமுத்துன்னு பேருங்க. அந்த நாச்சிமுத்து ஐயாவுக்கும் நமது கணக்கன்பட்டி பகவானுக்கும் பத்து வருடங்களுக்கு மேலாக நல்ல நெருங்கிய பழக்கம் இருக்குங்க. அந்த பழக்கங்களில் அவர் அனுபவித்த அனுபவங்கள் ஒன்றிரண்டு அல்ல. அவர் என்னிடம் சொன்னார். அதை நான் வந்து சில இது நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கேங்க, சில இது ரெக்கார்ட் பண்ணலைங்க. நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தரோட சொல்கிறேங்க, புரியுதா? இப்போ வந்து நம்ம விஷயத்துக்கு வருவோங்க. சத்குரு நகர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். நம்ம கணக்கன்பட்டியில் சத்குரு நகருங்க. அங்கே உள்ள கணக்கன்பட்டி பகவான் கோவிலுங்க, அது எவ்வளவு புனிதம் வாய்ந்தது தெரியுமா?
நமது கணக்கன்பட்டி ஐயாவின் அடக்க அடக்க ஜீவ ஐக்கிய கோயில். அதே மாதிரி கணக்கன்பட்டி ஐயாவோட சத்குரு ஐயாவோட கோயில் சத்குரு நகரில் இருக்குங்க. அது ஒரு ஆன்மீக களஞ்சியம், அறிவு பொக்கிஷம், ஆன்மீக பொக்கிஷம், அன்பு பொக்கிஷம். அங்கேதாங்க இந்த நாச்சிமுத்து ஐயா இருக்காருங்க. அந்த நாச்சிமுத்து ஐயா அவருக்குங்க, அவருக்கும் நமது கணக்கன்பட்டி பகவானுக்கும் உள்ள பழக்கங்கள் அது தெய்வீக பழக்கங்க. அவர் சொல்கிறாருங்க, எப்படி அவர் வந்து கணக்கன்பட்டி ஐயா வந்து அவருக்கு வாக்கு கொடுத்துருக்காரு. அதாவது நீ சொன்னால் அது உடனே படிச்சிருண்டா சாமி அப்படின்னு வாக்கு கொடுத்தது இல்லை. வாக்கு கொடுத்து கொடுத்தது கூட ஒரு பெரிய இஷ்யூ இல்லைங்க. அதை வந்து ரியலாக நான் பார்த்தேங்க. அந்த அந்த வாக்கு கொடுத்தது படித்ததை ரியலாக நான் பார்த்தேங்க. அந்த அம்மா வந்துச்சுங்க, தியானம் பண்ண தியானம் பண்ணிட்டு இருந்ததுங்க. அந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்ததுங்க. அதுக்கு வந்து நீ நல்லா வருவ, கார் வாங்கலாம் அப்படி இப்படின்ட்டு என்னென்னமோ சில அருள் வாக்குகள்லாம் கொடுத்து, சில நான் ரெக்கார்ட் பண்ணாததும் இருக்குங்க. ரெக்கார்ட் பண்ணதும் இருக்குது, ரெக்கார்ட் பண்ணாததும் இருக்குது. அவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் சில இதை நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியும் உங்களுக்கு காமிக்கல, சில இது நான் ரெக்கார்டே பண்ணலைங்க. புரியுதா? அந்த அம்மாவுக்கு அவர் கொடுத்த வாக்கு, ஒரு சாதாரணமாக இருந்த அம்மா அது கார் வாங்கி வீடு வாங்கி அது ஒரு பெரிய ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருக்குங்க. அதெல்லாம் நான் வந்து கண்கூட பார்த்தேங்க. வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம். என் பேர் ராமநாதன். Pesum Deivam Kodi Swami அப்படின்ட்டு ஒரு யூடியூப் சேனல் நான் வந்து ஒரு ரெண்டரை வருஷமாக நடத்திட்டு வர்றேன் ஐயா. அதில் வந்து என்னுடைய எல்லாம் வல்ல குரு, என்னுடைய சிவகுரு கோடீஸ்வரா சுவாமி, பொள்ளாச்சி பக்கத்தில் புரவிப்பாளையம், அவங்க தான் என்னோடய சிவகுரு. என்னோட அது எப்படி சொல்கிறது, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அவர் என்னோடய குரு. அந்த கோடிசுவாமிக்கு அவர் அவருடைய ஜீவ ஐக்கியத்துக்கு பிறகு எனக்கு அவர் அடையாளம் காட்டினது நம்ம கணக்கன்பட்டியார் சுவாமி. அந்த வகையில் நான் கணக்கன்பட்டியார் சுவாமியை வந்து நிறையா ட்ரிப்பு நேரடியாக தரிசனம் பண்ணியிருக்கேன். நான் இப்போவும் அவரை தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா. இருந்தாலும் மக்களுக்கு வந்து உங்கள் உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக்கிங்களேன். உங்கள் பேர் என்ன ஐயா?
நாச்சிமுத்து. பேர் நாச்சிமுத்து.
நாச்சிமுத்து. உங்களுக்கும் நம்ம கணக்கன்பட்டி பகவானுக்கும் உள்ள ஒரு அனுபவத்தை, உங்களுடைய அனுபவங்கள் என்னன்னு சொல்ல முடியுமா ஐயா?
சொல்கிறேன் நான்.
சொல்லுங்க ஐயா.
ஐயா பேசுவார், ஐயா பேச மாட்டார்.
சரி.
க கண்டபடியே திட்டுவார்.
ஆமாம்
போடி சோளக்காட்டுக்கு போடா, கூட்டு போடா, நீ என்கிட்ட படுத்துன்னு போட்டு யாருக்கிட்ட வந்த, கூட்டு போடா சோளக்காட்டுக்கு, நீயும் போடக்கூடா, தூக்கி போடுற காலை மேலே போட்டு நீ தூக்கி போடுற மேலே, ரெண்டு பேரும் அணைஞ்சு பண்ணுங்கடி, கல்லை தூக்கி எறிவார், சுடுகுழி படுக்க சொல்லுவார், ஓட சொல்லுவார், சாக்கடை தண்ணி குடிக்க சொல்லுவார், விரட்டி போ விரட்டி மு முழுக்குவார், போடா குண்டி குண்டி அடிச்சு போடுவார், இப்படின்லாம் பேசுவார்.
ஆமாம்.
அதோட அர்த்தம் என்னய்யா? அது எதனால் அப்படி அவங்க வந்து அந்த மாதிரி திட்டுறாங்க?
அது திட்டினா நம்மளுக்கு நல்லாயிருக்கும், நம்ம குடும்பத்தில் நல்லாயிருக்கும், செல்வாக்கு கொடுக்கும்.
அப்போ வந்து அந்த கெட்ட காரியங்களை விரட்டுறாருன்னு வச்சுக்கலாமா?
அதை வரட்டா தான் நல்லாயிருக்கும், நம்ம குடும்பமே நல்லாயிருக்கும்.
ஓ.
தெரிஞ்சவங்க கும்பிட்டுக்குவாங்க, தெரியாது என்ன சாமி அக்குறமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்குவாங்க.
ஆ.
ஆமாம்,
மற்றபடி வந்து அவர் கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி திட்டுறதுனால கெட்ட ஓ நல்ல செல்வாக்காக இருக்குங்கிறீங்க.
ஆ நல்லா செல்வாக்காக இருக்கும். ஆமாம்,
ஆக அவருடைய திட்டுக்கள்லாம் வாழ்க்கையில் கிடைக்கும் தேன் சொட்டுக்கள் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்,
திட்டுக்களை வந்து நம்ம வந்து அதை கேர் பண்ணக்கூடாது. அந்த திட்டுக்கள்லாம் நமக்கு ஒரு தேன் சொட்டுக்கள்.
தேர்தல் சுற்றுறோம்.
சரிங்க ஐயா. இப்போ உங்களுக்கு வந்து ப பகவான் மூட்டை பகவான் வந்து அவர் அவர் பௌதீக உடலோடு இருந்தப்ப எத்தனை வருஷமாக உங்களுக்கு பழக்கம்?
பத்து வருஷம் பழக்கம்.
ஓ. அந்த பத்து வருஷ பழக்கங்கள் எப்படியா?
என்னை போகும்போது வரும்போது அப்போ நான் பின்னாடி பூச்செடி வச்சுருப்பேன்.
சரிங்கய்யா.
பின்னாடி ஆறு பூஜைகள்லாம் வச்சுருப்பேன்.
சரிங்கய்யா.
கிழக்கு தெக்க போகையில் பார்த்துட்டே போவார் என்னை.
ஓ.
வடக்கு வரையில் முன்னாடி அவரை ஃபோட்டோ வச்சு நான் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பேன்.
ஓ.
தெற்கு கோவிலும் பார்ப்பார், வடக்கு முன்னையும் பார்ப்பார்.
ஓ.
மழை பெஞ்சிட்டு இருக்குது, சாமியை வர சொல்லு அப்படின்னு கூப்பிட்டுப்பார்.
ஓ. ஓ.
அப்போ த சாமியோட த தம்பி பிள்ளை சமையல் செஞ்சிட்ருக்குது.
ஓ. சாமியோட தம்பி மகளா?
ஆ தம்பி ம மருமகன் ம ம மருமகன் ஆ கூப்பிடுவார்.
தம்பி மருமகள். ஓ.
சாமி முன்னே இல்லை, அவர் நாச்சாமி கூப்பிட்றாங்க, வா சாமி வாங்க, நாச்சாமி கூப்பிடு சாமி அப்படிங்கிறாங்க.
ம். ஓ, நாச்சியம்னா உங்களை.
ஆமாம், ஐயா கூப்பிட்டு வர சொல்கிறாங்க பாரு.
ஆ. ஆ.
மழை பெஞ்சிட்டு இருக்குது, கார்த்திகை மாதம்.
ஆ.
கிழக்கு சைடில் போகிற ஒரு மரம் ஒன்று இருக்குது. நான் கும்பிட்டு கிழக்கு மண்ண இந்த சைடு நின்று மேற்கு மண்ணை கும்பிட்டுருக்கிறேன். என்னை என்னை விரக்தியாக பார்க்குறாரு.
சரி. சரி.
விரக்கி பார்த்து ஒரு நிமிஷம் நீ நான் மழையில் நான் நின்றுக்கிட்டே இருக்கிறேன், கும்பிட்டே இருக்கிறேன்.
ஆ.
இப்போ டிரைவருக்கு சொல்லி மின்னுக்கு வர சொல்லு அப்படின்னாரு. மின்னுக்கு போய் அது மின்னுக்கு வர சொல்லு
என்னங்க? ஓ, யாரை முன்னுக்கு வர சொல்கிறது?
என்னைய.
ஓ, சரி.
இங்கே முதல்ல ஃபஸ்ட்டில் கெ கிழக்கு மண்ணை நின்று மேற்கு மண்ணை கும்பிட்டுருக்குன்னு சாமி நல்லா பார்க்குறாரு என்னைய.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
பார்த்ததுமே ரெண்டாவது மின்னுக்கு வர சொல்லு அப்படின்னு டிரைவருக்கு சொல்லி சாமி நீ மின்னுக்கு வர சொல்கிறாரு.
சரிங்க. ஓ.
வடக்கு நான் நின்று கையெடுத்து கும்பிட்டே இருக்கிற, மழை பெஞ்சிட்டே இருக்குது.
கையெடுத்து கும்பிட்டோன்னா மழை பெய்யுதா?
மழை பேஞ்சிட்டே இருக்குது, கார்த்திகை மாதம் மழை பேஞ்சிட்டே இருக்குது.
ஓ, சரிங்கய்யா.
அப்போ நின்றுட்டு இருந்தேன்.
ம்.
சரி மேலத்தலைக்கு வர சொல்கிற அப்படிங்கிறார்.
என்னங்கய்யா?
இந்த சைடு வர சொல்கிறாங்க.
ஓ.
அப்போ இந்த சைடு வந்து கிழக்கு மண்ணை நின்று கும்பிட்டுருக்கிறேன்.
சரிங்கய்யா.
என்னை இப்படி பார்த்துட்டே இருக்கிறார்.
ஆ.
ஒரு மணி நேரம் நிற்க வச்சிட்டார்.
இப்போ இந்த கோயில் வந்துங்கய்யா, சத்குரு ஐயா வந்து அதாவது கணக்கன்பட்டி பகவான் இருக்கிறப்ப கட்டினதா?
கட்டியாச்சு. பகவான் இருக்கும்போதே ஐயா காரைக்குடி செட்டியார் சாமி சொல்லி போ முதல்ல இந்த இடத்த வாங்க சொல்கிறார்.
ம். சரிங்கய்யா.
இந்த இடம் வாங்கி போடுற க போரை போடுற கிழக்கோட்டில் அப்படின்னாரு.
ம். அதாவது யார்? காரைக்குடி செட்டியார் கட்டினதா?
ஆமாம்,
காரைக்குடி செட்டியார் பேர் என்ன ஐயா?
பேர் அவர் பேர் அதுதான்
இல்லை காரைக்குடி செட்டியார் நீங்கள் முதல்ல என்னமோ சொன்னீங்களே.
கருப்பையா செட்டியார். கருப்பையா செட்டியார்.
ஆ அது சரி. அந்த கருப்பையா செட்டியார் நீங்கள் சொன்னீங்க, மறந்துட்டீங்க. உங்கள் வாயால் வரணுங்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன்.
ஆமாம், கருப்பையா செட்டியாருங்க.
ஆ ஆ ஆ
போரை போரை போடுறாங்க எனக்கு அப்படின்னாரு.
சரிங்க ஐயா.
ஐம்பது அடியில் தண்ணி பிட்டிங்கிடுச்சு, சரியான தண்ணி. இப்போ அந்த தண்ணியிலே இப்போ எல்லாமே பாய்ஞ்சிட்டு இருக்குது, இன்னும் தண்ணி குறையாமல் இருக்குது.
ஓ சூப்பர்.
ரெண்டாவது அந்த அந்த இடத்த வாங்க சொன்னார் வடவரம், அதையும் வாங்கியாச்சு.
ஓ
இன்னும் மூணாவது அதை வாங்க சொல்லியிருக்கிறாரு.
ஓ யார்? கருப்பையா செட்டியார், காரைக்குடி. ம்.
சாமி சொல்லியிருக்கிறாரு.
ஓ
அது ஒரு நிலைமைன்னு பார்த்து நாங்கள் விட்டுறோங்க சாமின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓ சரிங்க ஐயா. அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து கணக்கன்பட்டி பகவான் இருக்கிறப்ப அந்த கோபுரம் கட்டியாச்சுங்கிறீங்க.
கோரம் கட்டியாச்சு, கட்டி கட்டியாச்சு
அதாவது இந்த சத்குரு கோயில் சத்குரு நகரில் கோபுரம் கட்டியாச்சு அப்படிங்கிறீங்க.
கட்டி கோரம் கட்டியாச்சு. ஆமாம் ஆமாம்.
மற்றபடி அதை பெ பெருசாக கட்டினதெல்லாம் அப்புறம்.
இல்லை இல்லை இல்லை, அப்போவே பெருசாக கட்டியாச்சு.
ஓ க பகவான் கணக்கன்பட்டி பகவான் இருக்கிறப்பயே
ஆ இருக்கும்போதே போ ஆ முன்னாடி இதெல்லாம் பூரா கட்டியாச்சு.
ஓ கோபுரம் அதெல்லாம் கட்டியாச்சு.
இதுதான் கோ இதுதான் கூரையாக இருக்குது, இதுதான் கூரையாக இருக்குது, கூரையாக இருக்குது முதல்ல.
இந்த தியான மண்டபம், இப்போ நம்ம இருக்கிற தியான மண்டபம் மட்டும் அது மட்டும் கூரையாக இருந்தது.
இப்போ ஓடு ஓட்டு ஒரு வருஷம் தான் ஆகுது.
ஓ சரி சரி.
இந்த சிலை வச்சு ஒரு வருஷம் ஆகுது.
ஓ இந்த சிலை இப்போ நம்ம பார்க்குற சிலை வச்சு குரு பூஜைக்கு வச்சு வச்சுருக்கீங்க, ஒரு வருஷம் ஆகுதுங்கிறீங்க.
குரு ஆ குரு பூஜை கொண்டு வந்து வச்சது. ஆ ஆ இன்னும் இன்னும் அடுத்த இது வர வரப்போகுது. இன்னும் நான் இன்னும் எட்டு பத்து நாள் இருக்குது. இன்னும் வந்து அன்னதானம் கொடுத்தா அங்கே அன்னதானம் செ சிலை ஒன்று வச்சுருக்குங்க அங்கே.
ஓ அதான் சிலை இப்போ பார்த்தேன்னா அதை மூடி வச்சுருக்கீங்க, இன்னும் திறக்கலை.
ஆ ஆமாம் ஆமாம்.
ம் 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 அது எப்போ திறப்பீங்க?
இன்னும் கோ இந்த இதுக்கு திறப்பாங்க.
குரு பூஜைக்கா?
ஆமாம் ஆமாம்.
குரு பூஜை என்னைக்கு வருது?
இந்த தை மாதம், தை தை மாதம் வருங்க.
பிப்ரவரி. ஓ சரி சரி சரி.
அன் அன்னபூர்ணம் அது
ஆ ஆ ஆ
அது வேறு அன்னபூர்ணம். உட்கார் சாமி, உட்கார், போ, உட்கார் சாமி, உட்கார் உட்கார் உட்கார்.
ஓ சரிங்கய்யா சரிங்கய்யா. ஆ சரிங்கய்யா. ம் சரிங்கய்யா. அப்போ நாச்சிமுத்து ஐயா நீங்கள் வந்து நம்ம கணக்கன்பட்டி பகவானோட அவ்வளவு ஒன்றிய உயிருக்கு ஒன்றி போய் உயிருக்கு உயிராக பழக்கமாயிருக்கீங்க.
ஆமாம்.
அப்படி நகமும் சதையும் பாங்கல்ல, அதே மாதிரி உங்களுக்கும் அவருக்கும் கணக்கன்பட்டி பகவானுக்கும் பழக்கம் இருக்குது.
ம் எனக்கு ஐயா வாக்கு கொடுத்துட்டார்.
ஆ ஆ என்ன வாக்கு கொடுத்துருக்காங்க?
நம்ம சொல்கிறத அவருக்கு பழிக்கணும்னு அப்படின்ட்டு நம்ம சொல்கிறது.
ஓ ஓ சரி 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 சரி. ஆமாம், நீங்கள் அடியார்கள் தானே.
அந்த அம்மா போசாமி நீ கஷ்டம் வர சொன்னேன்.
ம் ம்.
ஓ கார் வாங்கி கார் வாங்கியாச்சு. இன்னும் இன்னும் எனக்கு வீடு வசதி இல்லை.
ஓ ஓ ஓ அங்கே அந்த தியானம் பண்ணிட்டு இருக்காங்களே அந்த அம்மாவா?
ஆ வீடு வசதி இல்லை, எனக்கு வீட்டு காமிச்சு பையன் பையன் முன்னத்தை பணையும் என்ன முடியும், திடீர்னு கேட்டால் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னேன்.
ஓ ஓ ஓ சரி சரி. ஆக நீங்கள் வந்து அந்த தியானம் பண்ணிட்டு இருக்க அம்மாவுக்கு நாலு வார்த்தை நல்லது சொல்லியிருக்கீங்க.
அது நல்ல
அது கணக்கன்பட்டி பகவானோட ஆற்றல்னால உங்கள் மூலமாக வேலை செஞ்சுருக்கு.
ஆ
வேலை செஞ்சு உங்களுக்கு அந்த தியானம் பண்ணுற அம்மாவுக்கு வாழ்க்கை வந்து வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்கு.
ஆ கார் வாங்கி ஆ கார் வாங்கியாச்சு.
வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்கு.
எனக்கு அது நிப்பாட்டுக்கு இடம் கேட்குது.
ஓ ஓ ஓ ஆ ஆ
அது பையாத்தான் நடக்கும். இப்போ நடக்காது. பையா நின்னா தான் படையும் மேல முடியும்.
ஓ சரி சரி சரி. ஆ ஓ சரி சரி.
ஆ.
இதே மாதிரி கணக்கன்பட்டி பகவானோட அற்புதங்களை நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க. எல்லாம் வல்ல எனது சிவகுருநாதர் அந்த கோடீஸ்வரன் அவர் கொடுத்த நன்கொடையான அந்த கணக்கன்பட்டி சாமியை வந்து என்னால் மறக்கவே முடியாதுங்க. அடுத்தடுத்த அதிசயங்களில், அடுத்தடுத்த அற்புதங்களில் உங்களை தொடர்ந்து சந்திக்கின்றேன். ஆத்ம நன்றி.